ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல. பாருங்க, கர்த்தர் வந்து அவரை தன்னை ஒரு தாய் ஒப்பாய் அவர் பேசுகிறார். இந்த பூமியிலே ஒரு மனிதனை ஒரு தாய் தேற்றுவது போல யாரும் தேற்ற முடியாது. எத்தனையோ சொந்த பந்தங்கள், எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் ஒரு தாய் மாத்திரமே அவர்களுடைய முழு அன்போடு ஒரு கரிசனையோடு அவர்களை தேற்ற முடியும். அவர்களுடைய அன்பு அது எல்லாரிலும் மேலானது. அப்போ ஒரு பிள்ளையை ஒரு தாய் தான் அவ்வளவு அன்போடு தேற்ற முடியும் என்று கர்த்தரே பாருங்க, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். அப்ப பாருங்க, அவரை தன்னை ஒரு தாய்க்கு ஒப்பனையாய் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் உண்டு இதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இன்னொரு வார்த்தை உண்டு. ஸ்திரியானவள் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எந்த ஒரு பெற்ற தாயும் தன்னுடைய பிள்ளையை அவர்கள் மறந்து போவது கிடையாது. ஆனால் ஒருவேளை இந்த பூமியிலே அப்படிப்பட்ட நிலைமை, ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை. அப்ப நல்லா கவனிங்க, இந்த உலகத்திலே தாயோட அன்பு எல்லாரிலும் மேலானது. ஆனால் அதை விட மேலான அன்பு நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய அந்த இயேசுவின் அன்பு. அல்லேலூயா. நிச்சயமாகவே அவருடைய அன்பு என்றைக்குமே மாறாதது, என்றைக்குமே அது அழியாதது. பாருங்க, இந்த உலகத்தின் அன்பு, இந்த பூமியில் அன்பு, ஒருவேளை நம்முடைய தாயோட அன்பு கூட ஒரு நாள் மாறலாம், அது குறைந்து போகலாம். ஆனா நல்லா கவனிங்க, நம்முடைய தேவனுடைய அன்பு அது எப்படிப்பட்ட அன்புன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் உருவேற்படுவதற்கு முன்பாக, இந்த வானம் பூமி உண்டாவதற்கு முன்பாகவே அவர் நம்மை நம் மீது அன்பு கூர்ந்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் என்றால், அவர் அப்போ நம்ம மேல என்ன அன்பு செலுத்தினாரோ அதே அன்புதான் இந்த இந்த நாள், இந்த நிமிடம், இந்த நொடி வரைக்கும் அவர் அதே அன்பு தான் வைத்தார். ஆமென் சொல்லுவோமே. இந்த காரியத்தை தான் எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் என்னங்க? இந்த வார்த்தைக்குரிய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? அவர் என்றைக்குமே மாறாதவர், என்றைக்குமே அழியாதவர், என்றைக்குமே அவர் நிலைத்திருப்பவர். அவருடைய அன்பு அது என்றைக்குமே மாறாது.
இப்ப நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, ஒரு தாய் தேற்றுவது போல என்று அவர் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறதே. எப்போல்லாம் அவர் நம்மளை தேற்றுறாருங்க? தாய் எப்போல்லாம் தேற்றுவாங்க யோசிங்களேன். தாய் நம்முடைய தாய் நம்மளை எப்பெல்லாம் தேற்றுவாங்க? அஹ் உடல்நிலை சரியில்லை, ஒரு உடம்பு சரியில்லை, அந்த நேரத்துல நம்மளுக்கு அதிக கவனிப்படுத்து நம்மளை தேற்றுவாங்க. அதே நேரத்துல நம்ம நல்லா நம்ம சுகமா இருக்கும்போது நாங்கப்பா சாப்பிட்டீங்களா, ஆஹ் சரி, அந்த அந்த காரியங்களை மாத்திரம் கவனிப்பாங்க. ஆனா நல்லா கவனிங்க, நம்ம ஒரு தாய் தேற்றுவது கூட நம்ம உடல்நிலை சரியில்லாதப்ப நமக்கு எப்பெல்லாம் நம்மளுடைய சொந்த காரியங்களை செய்ய முடியாதப்போ இந்த உலகத்திலே இந்த பூமியிலே தாய் நம்மை தேற்றுவார். ஆனா கவனிங்க, தேவனாகிய கர்த்தர் அனுதினமும் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தாய் எப்படி தேற்றுகிறார்களோ அதை போல உங்களை என்னை அவர் தேற்றுகிறவராய். அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீங்க? நல்லா கவனிங்க, இந்த பூமியிலே தாயோட அன்பு மேலானது. ஆனால் அதை விட மேலான அன்பு, மாறாத அன்பு, என்றைக்குமே அழியாத அன்பு இயேசுவின் அன்பு. உண்மையாகவே ஒரு தாயை காட்டிலும் மேலானவர். அந்த தாயின் அன்பு எவ்வளவு அது அது இனிமை உள்ளதோ, அது எவ்வளவு கனிவானதோ, அதை விட மேலான ஒரு பெரிய அன்பு இயேசுவின் அன்பு. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, அந்த அன்பு, அப்போ அந்த அன்பினால் நம்மை அவர் அனுதினமும் தேற்றுகிறவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த வார்த்தைகளை விசுவாசிப்பேன். பாருங்க, ஒரு ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய இந்த உலகத்தின் பாரங்கள், அடிமைத்தனத்தின் எல்லா காரியங்களிலிருந்தும் கர்த்தர் நமக்கு விடுதலை தந்தார். இந்த பூமியில் உள்ள எல்லா பிரச்சனைகள், வேதனைகள், எல்லா கடன் தொல்லைகள் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் நொடிந்து போன நிலைமையில என்ன செய்யறதுன்னு தெரியல, எல்லாவற்றிலும் அமிழ்ந்து கீழே உட்காருகிற வேளையிலே ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நம்மை தேற்றி மறுபடியுமாய் நம்மை தூக்கி நிறுத்துகிறவர். மறுபடியுமாய் ஒரு பலனுள்ள இந்த புல இந்த பூமியிலே தாய் எப்படி அந்த உடல்நிலை சரியில்லாதப்போ தன்னுடைய பிள்ளையை தேற்றி ஒரு பலனுள்ளவனாய் ஒரு பிள்ளையை எப்படி மாற்றுகிறாங்களோ அதை போல ஆவிக்குரிய காரியத்திலும் நம்மை பலவானாய் கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். என்றைக்கும் இந்த வார்த்தை விசுவாசியுங்கள். இந்த வார்த்தை அப்படியே உங்களுக்கு கிரியை செய்யட்டும். என்றும் கர்த்தர், தேவனாகிய கர்த்தர், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றுகிறவராய். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், தொடர்ந்து பலப்படுவோம். நிச்சயமாகவே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். ஒரு தாய்க்கு ஒப்பனையாய் சொல்லியிருக்கிற இந்த தாயை விட மேலான அன்பு எங்கள் இயேசுவின் அன்பு நாங்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த அன்பினால் எங்களை அணைத்துக் கொள்ளுங்க, எங்களை பலப்படுத்துங்க. ஆவிக்குரிய பலத்தினாலும் கிருபையினாலும் கர்த்தர் எங்களை நிரப்பி வழி நடத்துங்க. இந்த கருத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த தாய்க்குரிய அன்பினால், அதை விட மேலான அன்பை இயேசுவின் அன்பினால் அவர்களை அணைத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இன்றைக்கே உம்முடைய அன்பின் ஆவினால் அவர்களை மூடுங்க. கிருபை, உம்முடைய தயவு அவர்களை மூடட்டும், பலப்படுத்தும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அந்த இயேசுவின் அன்பு உங்களை சந்தித்திருக்கிறது. தாயை விட மேலான அன்பை, அந்த தாயை போலவே இன்றைக்கும் உங்களை அவர் தேற்றுகிறார். அந்த மேலான அன்பை இன்றைக்கும் உங்கள் மேல் பொழிந்தருளுகிறார். தொடர்ந்து அந்த அன்புக்குள் நிலைத்திருங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.